THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சமூக பிரச்சனைகளுக்கு நடிகர்கள் குரல் கொடுப்பதும் அது வைரல் ஆகுவது வழக்கமான ஒன்றாகவே காணப்படுகின்றது. அவ்வாறே சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு சார்பாக விஷால் குரல் கொடுத்துள்ளார். நடிகர் விஷால் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போவது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் விஷச்சாராயத்திற்கு பலியாகும் நிகழ்வும் போதைப் பொருட்கள் அதிகரித்து வருவதும் தொடர்கதையாகவே உள்ளது. சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு முதற்கட்ட நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இந்த துயரமான நிகழ்விற்கு காரணமாக ஒருவர் கூட விடுபடாத அளவிற்கு நீதியின் முன்னிறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல் என்ற வள்ளுவனின் வாக்குக்கு இணங்க தமிழ்நாடு அரசு விஷ சாராயத்தை ஒழிக்கவும் சமீப நாட்களாக தமிழகத்தில் புழங்கும் போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிப்பதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்த மதுபான கடைகளை படிப்படியாக குறைத்திட செயல் திட்டம் வகுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த அறிக்கை வாயிலாக தமிழக மக்களில் ஒருவனாக தமிழ்நாடு அரசிற்கு சமர்ப்பிக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.